ஜட்டாதரம் பாண்டுரங்கம் சூலஹஸ்தம் கிருபாநிதிம் சர்வரோகரண்யம் தத்தாத்திரியம் அகம் பஜே. செவ்வாய் பயிற்சி மூலமா நமக்கு வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எத்தகைய நன்மைகள் நடக்க போகிறது அப்படின்றத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். செவ்வாய் பயிற்சி என்பது மிக விசேஷமானது. அதாவது கடந்த நவம்பர் பதினாறுல இருந்து டிசம்பர் பதினெட்டு வரை இருக்கின்ற காலகட்டத்தில் நிறைய குழப்பங்கள் இந்தியாவில் அளவில் ஆகட்டும் வெளியில் ஆகட்டும் ஏராளமான குழப்பங்கள். காரணம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், போர் கிரகம்னு சொல்லுவார்கள், போராளிகள், முப்படைகள் மிகப்பெரிய ஒரு இது. அதாவது செவ்வாய் அந்த காலகட்டத்தில் வந்து சனி பார்வையில் வந்திருக்குது. அதனால ஏராளமான நம்ம விரும்பத்தகாத பல வேலைகளை வந்து உலகத்தில் நடந்திருக்குது. இந்த பாலிஸ்தான வார் போன்ற நிறைய சம்பவங்களை, பூமி அதாவது இந்த பூகம்பம் என்பது, எர்த்குவேக்ஸ் என்பது, மிகப்பெரிய வெடி விபத்துகள் என்பது, இந்த மாதிரி நிறைய நடந்திருக்குது. காரணம், செவ்வாய் சனியில பார்வை வரும்போது எல்லாம் உலகத்துக்கு ஆபத்து இருக்கும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சு யாரும் சொல்லலை அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. இந்த செவ்வாய் சனி என்பது, செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுளு. இந்த செவ்வாய் சனி ஒருத்தர் ஒருத்தரை பார்த்தாலோ, இல்லை சனி பார்வைக்குள்ள செவ்வாய் வந்தாலோ, இல்லை செவ்வாய் பார்வையில சனி வந்தாலோ உயிர் சேதங்கள் அதிகமாக நடக்கும் என்றது கண்கூடான உண்மை. இது எப்போ வந்தாலும் அது காமன் கான்செப்ட் தான். இது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ அவங்க பார்வைக்குள்ள வந்தாலோ, இப்போ நீங்க ஏற்கனவே விருச்சிகத்துல இருந்த செவ்வாய் மேல கும்பத்துல இருக்கின்ற சனி பகவானும் பார்த்துட்டு இருந்தார். அதனால தான் நிறைய பேர் உயிர் இழந்தது. இப்போ இந்த செவ்வாய் அங்கேருந்து தப்பிச்சுக்கிட்டாவே போறோம். ஏன்னா அங்க இருந்தாவே ஏதோ ஒரு வகையில ஜனச்சேதம் உண்டாகும் இல்லையா? ஸோ அங்கேருந்து அவர் தனுசு ராசிக்கு வந்துட்டார். இப்போ பிப்ர பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை தனுசு ராசியில தான் இருப்பார். அப்போ நமக்கு என்ன ஒரு நன்மை என்ன, சனி பார்வையிலேருந்து தப்பிச்சுக்கிறாரு. தப்பிச்சுக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுது, உயிர் சேதம் என்பது கம்மியாகிவிடும், நிறைய நடக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு பார்வையில வந்துடுறாரு. குரு பார்வையில வரும்போது மிகப்பெரிய நன்மை உண்டு. உங்க ராசிக்கு வந்து அவர் வந்து ஒன்று ஆறுக்குடையவனாக வருகின்றார். அதாவது ராசிநாதனாக, விருச்சிக ராசிக்கு ராசிநாதனாக செவ்வாய் வருகின்றார். ராசிநாதனாக வருகின்ற செவ்வாய் ஆறு வந்து சத்ரு ரோக ருணாதிபதியாக வருகின்ற செவ்வாய் வந்து ரெண்டுல வராரு, தனஸ்தானத்துல வராரு. இதனுடைய அருமை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, அந்த ரெண்டுல வரும்போது நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து பணம் வர்றதுக்கு உண்டாகின வழி அவர் பண்றார். குடும்பத்துல வந்து எதிர்பாராத தனபாக்கியங்களை தேடி வரும். நம்மளோட செல்வாக்கு, அதிகார அந்தஸ்து படைத்தவர்கள் இடத்துல நமக்கு வந்து ஒரு ஆதரவு கிடைக்கும். ஸோ ரெண்டுல செவ்வாய் வரும்போது நமக்கு என்ன, கடன்கள் கட்டுறதுக்கு ஒரு வழி பிறக்கிறது, சம்பந்தம் இல்லாத வழக்கு வாஜ்யங்கள்லேருந்து விடுதலை ஆகிறீர். அது மட்டும் இல்லாம ஆஸ்பத்திரி செலவுகள் முற்றிலும் நீங்கி போகிறது.
ராசிநாதன் வந்து ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்துல குரு வீட்டில் வந்து குரு பார்வையில வருகிறார். ஸோ எதிர்பாராத பண வரவுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய சூப்பரான ஒரு டைம் இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை இருக்கின்ற காலகட்டத்தில் ஒரு ஜாக்பாட் டைம் மாதிரி தான் நம்ம நினச்சிக்கலாம் ரெண்டாம் வீட்டில் வர்றது என்பது. ஸோ ஒன்று ஆறு கூடையும் ரெண்டுல வரும்போது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் ஏற்றங்களை பெறதுக்கு உண்டாகிற வழி கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ராசிக்கு நாலாம் வீட்டில் சனி பகவான் வந்து சசியோகத்தை ஏற்படுத்திக்கிறார். இந்த சசியோகத்தை பற்றி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகம். இது வந்து ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு வந்து சனி பகவான் நாலாம் வீட்டில் வந்து தன்னுடைய ஆட்சி வீடு அல்லது தன்னுடைய உச்சி வீட்டில் இருந்து நாலாம் வீட்டுக்கு இருக்கிறார். நாலாம் வீட்டில் இருக்கிறார் கேந்திரங்கள்ல. நாலாம் வீடுனே கிடையாது, ஏழாம் வீடு, நாலாம் வீடு, ஒன்னாம் வீடு, பத்தாம் வீடு, இந்த நாலு கேந்திரங்களில் அவர் அமரும் போது சசியோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான ராஜயோகம் உண்டாகிறது. சசியோகம் என்றது என்னன்னா ஐந்து ராஜயோகங்கள்ல ஒண்ணு. ஆனா சனி பகவான் இயற்கையா கொடிய கிரகம், அதே நேரத்துல ரொம்ப ஒரு நியாயமான கிரகம். அதனால்தான் ஒரு முரடனாக இருந்தும் கூட நிறைய பேர் சசியோகத்துல பிறந்த அரசர்களை நம்ம பார்த்தோம் ஜாதக ரீதியா. அப்போ அவங்க கொடியவர்களா இருந்தாலும் கூட ஒரு சாதனை படைத்தவர்களாக இருப்பாங்க. அதனால தான் சனி பகவான் வந்து என்ன நீதி தேவனா இருக்கிறதுனால மிகப்பெரிய, ஆக சசியோகத்துல பிறந்தவங்க அரசாங்கத்துல மிகப்பெரிய ஒரு பதவிகள் வகிப்பார்கள். டாப் போஸ்ட், அதாவது ஹை பொசிஷன்ஸ் இருக்கும் இல்லையா, பிரின்சிபல் செக்ரட்டரி, அந்த மாதிரி பிரசிடென்ட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள் வகிக்கக்கூடிய காலம். அது போலவே அரசு போக வாழ்க்கை எப்பவுமே அவருடைய ஆணைக்காக பத்து பேர் காத்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பதவிகள் இருப்பாங்க. அரசாங்க ரீதியாக பார்த்தோம்னா மினிஸ்டர், அமைச்சர்கள் ஆவாங்க. சில சமயத்தில் சசியோகம் பெற்றவர்கள் நிறைய பேர் முதலமைச்சர்கள் ஆயிருக்காங்க. மக்களை தலைவனாக இருப்பார்கள். எங்கே போனாலும் மக்களை தலைவனாக போற்றப்படும். இது எதுக்கு சொல்றேன்னா, விருச்சிக ராசிக்கு நாலாம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால சொல்கிறேன். அப்போ நாலாம் வீட்டில் இந்த மாதிரி ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கின்ற பட்சத்தில் நான் சொல்லுது, இப்போ கோச்சார ரீதியாக நாலாம் வீட்டில் இருக்காரு, ஜென்ம ஜாதகத்தில் அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு மகத்தான யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் சசி யோகம் என்பது. அது ஒரு ராஜயோகம், நம்பர் ஒன் பவர்ஃபுல் ராஜயோகம். ஸோ ஏராளமான பேர். So he's an a commander for the several thousands hundreds of the people. அந்த மாதிரி ஒரு கமாண்டிங் பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட்டில் தான் அந்த யோகம் கொடுக்கும் அது. ஸோ அது அரசியல் ரீதியாக பழைய காலத்தில் நிறைய அரசர்களை வாழ்ந்திருக்காங்க அந்த யோகத்தில், ரொம்ப யோகம். ஸோ இப்போ ருச்சிக ராசிக்கு நமக்கு அத்தகையான ஒரு நன்மை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதன் விளைவாக ஒரு மிகப்பெரிய பதவிகளை கிடைக்கலாம், ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கலாம். திடீர்னு ஒரு அமைச்சரவையில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு பதவி கிடைக்கலாம். இந்த மாதிரி பல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு அதிகார வர்க்கத்தில் வந்து உங்களுக்கு செல்வாக்கு பல மடங்கு உயர்த்துக்கு உண்டாகின வழிகாட்டுகிறது. ஸோ பல நன்மைகளை வந்து இந்த செவ்வாய் பயிற்சியில் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் வந்து குரு பார்வையில் வர்றதுனால மிக எதிர்பாராத பல நன்மைகள், எதிர்பாராத தனவரவு, பாக்கியஸ்தானத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம், தந்தை வழியே ஒரு ஆதரவு, ஒரு சொத்து, பூமி, பணம் சம்பந்தமான நிறைய பரிவர்த்தனை நடக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். பழைய பூமி ஏதாவது விற்பனை ஆக முடியல, உயில் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, அதுலேருந்து நீங்கள் விடுபடுவீங்க. இல்லை கோர்ட்டு கேஸ்லேருந்து அது விடுதலாகி விற்பனத்துக்கு உண்டாகிற ஒரு சூழ்நிலை வரும். விற்பனை பண்ணி மேலும் நீங்கள் அதன் மூலமாக ஒரு இடமோ ஒரு வீடோ வாங்கி செட்டில் ஆகிடுவீங்க. இந்த மாதிரி பல நன்மைகள் வந்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்திலும் நடக்கும். ஆக ஆறுல குரு இருக்கிறது, ரெண்டு ஐந்து குடைவன் ஆறுல கடன்கள் அடைக்கிறதுக்கு உண்டாகின வழி மட்டும் இல்லாமல் அவர் வந்து தன்னுடைய சிறப்பு பார்வை மூலமா உங்களுக்கு வந்து விசேஷமான இடங்களை பார்க்கிறார். சூரம் பல விசேஷமான நன்மைகள் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலமாக பிப்ரவரி ஐந்து நம்ம வைத்துக் கொள்ளலாம்.